வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, தியானம் செய்வது எப்படி? இருபத்தொன்று நாளில் மன அமைதி பெறுங்கள். மெய்யூர் கிராமத்தின் அமைதியான காலை பொழுது. மெல்லிய காற்று வீசிக்கொண்டிருந்தது. பறவைகளின் கீச்சொலிகள் இனிமையாக ஒலித்தன. அந்த கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வசித்து வந்தான். அவனுக்கு எப்போதும் மன அமைதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தான். வேலைப்பளு, குடும்ப பிரச்சனைகள் என ஏகப்பட்ட குழப்பங்கள் அவன் மனதை அரித்துக் கொண்டிருந்தன. இரவில் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுப்பான். காலையில் எழுந்தாலும் ஒருவித சோர்வு அவனைத் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒருநாள் ராமுவின் நண்பன் கதிர் அவனைச் சந்தித்தான். ராமுவின் கவலையான முகத்தை பார்த்ததும், என்ன ராமு, உடல்நிலை சரியில்லையா? ஏன் இவ்வளவு கவலையா இருக்க என்று கேட்டான். ராமு தன் மனதில் இருந்த பாரத்தை கொட்டித் தீர்த்தான். என்ன சொல்றது கதிர், நிம்மதியே இல்ல, ராத்திரி தூங்க முடியல, பகல்ல வேலையில கவனம் செலுத்த முடியல, ஒருவிதமான வெறுமை என்னை அரிச்சுக்கிட்டே இருக்கு என்று வேதனையுடன் சொன்னான். கதிர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ராமு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஊர் சிவன் கோயில் பக்கத்துல ஒரு பெரியவர் தியானம் பண்றாரு. அவரை பார்த்தா அவ்வளவு அமைதியா இருக்காரு. அவர்கிட்ட போனா ஏதாவது வழி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் என்றான். ராமுவுக்கு அது ஒரு நல்ல யோசனையாகத் தோன்றியது. அடுத்த நாளே அவன் சிவன் கோயிலுக்குப் போனான். அங்கே ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் சாந்தமான முகத்துடன் ஒரு பெரியவர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். ராமு அவரை வணங்கிவிட்டு தன் பிரச்சனைகளைச் சொன்னான். பெரியவர் பொறுமையாக ராமுவின் பேச்சைக் கேட்டார். பிறகு புன்னகைத்தபடி, தம்பி, உன் மன அமைதியின்மைக்கு காரணம் வெளியில இல்ல, அது உனக்குள்ளதான் இருக்கு. நீ தியானம் பண்ணிப்பாரு, கண்டிப்பா உன் மனசு அமைதி அடையும் என்றார். ராமுவுக்கு தியானம் பற்றி எதுவும் தெரியாது. பெரியவரே, எனக்கு தியானம் பண்ணத் தெரியாது, எப்படி செய்யணும்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க என்று பணிவாகக் கேட்டான். பெரியவர் ராமுவுக்கு தியானம் செய்யும் முறையை விளக்கினார். முதல்ல ஒரு அமைதியான இடத்துல வசதியா உட்காரு. கண்ணை மூடிக்கோ. உன் மூச்சுக்காற்றை மட்டும் கவனி.
உள்ளே போற காத்தும் வெளியே வர்ற காத்தும் எப்படி இருக்குன்னு மட்டும் உணரு. வேற எந்த சிந்தனையும் வந்தா அதை அப்படியே போக விட்டுடு. உன் கவனத்தை மறுபடியும் மூச்சுல செலுத்து என்றார். ராமு பெரியவர் சொன்னது போலவே செய்ய ஆரம்பிச்சான். முதல் நாள் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏகப்பட்ட எண்ணங்கள் அவன் மனசுல வந்து போயிட்டு இருந்தது. ஆனாலும் அவன் முயற்சி பண்ணிட்டே இருந்தான். பெரியவர் சொன்ன மாதிரி வந்த எண்ணங்களை போக விட்டுட்டு தன்னோட மூச்சுல கவனத்தை வைக்க முயற்சி பண்ணினான். தினமும் ராமு சிவன் கோயிலுக்குப் போய் பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த ஆலமரத்தடியில கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு வந்தான். முதல் வாரம் அவனுக்கு பெரிய மாற்றம் எதுவும் தெரியல. ஆனா அவன் நம்பிக்கையை விடல. தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தான். இரண்டாவது வாரம் போகப் போக அவன் மனசு கொஞ்சம் அமைதியடைய ஆரம்பிச்சது. முன்ன மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமா வரல. தூக்கம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சது. பகல்ல வேலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த முடிஞ்சது. அவனுக்குள்ள ஒருவித லேசான உணர்வு ஏற்படுறதை அவன் உணர முடிஞ்சது. மூன்றாவது வாரம் ராமுவுக்குள்ள பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவனோட கோபம் குறைஞ்சது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எரிச்சல் அடையிறது நின்னு போச்சு. யாராவது கஷ்டத்துல இருந்தா அவனால உடனே உணர முடிஞ்சது. மத்தவங்க மேல அவனுக்கு ஒருவிதமான கருணை வந்துச்சு. இரவில் நல்லா தூங்கினான். காலையில ரொம்ப புத்துணர்ச்சியா எழுந்தான். இருபத்தொன்று நாள் தொடர்ந்து தியானம் செஞ்சதுல ராமுவோட வாழ்க்கையே மாறிப்போச்சு. அவன் மனசு ஒரு குளம் மாதிரி அமைதியா இருந்தது. எந்த பிரச்சனையும் அவனை உடனே பாதிக்கல. எல்லாத்தையும் பொறுமையா யோசிச்சு முடிவெடுத்தான். ஒரு நாள் ராமு பெரியவரை பார்க்கப் போனான். அவர் காலில் விழுந்து வணங்கி, பெரியவரே, நீங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த தியானம் என் வாழ்க்கையையே மாத்திடுச்சு. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமாவும் அமைதியாவும் இருக்கேன். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல என்று நெகிழ்ச்சியோடு சொன்னான். பெரியவர் ராமுவின் கையை பிடித்து, தம்பி, இது உன்னோட முயற்சிதான். தியானம் ஒரு வழிகாட்டி மாதிரிதான். நீ தொடர்ந்து முயற்சி பண்ணினா உன் மன அமைதி உன்னை விட்டு போகாது என்றார். அன்று முதல் ராமு தினமும் தியானம் செய்வதை வழக்கமாக்கிக் கொண்டான். அவனுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் அமைதியும் நிரந்தரமாக குடிகொண்டது. அவனும் கதிரும் மற்ற நண்பர்களுக்கும் தியானத்தின் பயன்களைப் பற்றி எடுத்துச் சொன்னார்கள்.
மெய்யூர் கிராமமே மெல்ல மெல்ல அமைதி பூங்காவாக மாறத் தொடங்கியது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, தியானம் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்ல, தொடர்ந்து முயற்சி பண்ணா கண்டிப்பா நம்ம மனசையும் அமைதிப்படுத்த முடியும். இருபத்தொன்று நாள் தொடர்ந்து தியானம் செஞ்சா நம்ம வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். முயற்சி பண்ணி பாருங்க, நீங்களும் மன அமைதியை பெறுவீங்க. அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் BuddhaShastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமா இருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். BuddhaShastra என் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.